ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நல்வாழ்த்துக்கள். அதற்காக இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். இது வந்து ஆஃபர் மாதிரி போட்டிருக்கிறேன். இது வந்து மெட்டாலிக்குங்க. இதில் வந்து முந்நூறு ரோல் இருக்குங்க. எல்லா விதமான கலர்ஸும் இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்கும். அது தனித்தனியாக எடுத்து வைக்க முடியலை என்னால், அதனால் வந்து நான் அப்படியே போட்டிருக்கிறேன். இது வந்து ரம்ஜான் முன் இதுவாக நான் போட்டிருக்கிறேன். நிறைய கலர்ஸ் இருக்கும். இதில் வந்து முந்நூறு ரோல் இருக்கும், சரிங்களா? இது என்ன ஆஃபர்னால், இது வந்து மெட்டாலிக்குங்க. இது என்ன ஆஃபர்னால், மூணு கிலோ வாங்குனீங்கன்னா நான் ஒவ்வொரு ரோலருடைய ரேட்டும் சொல்லிடுறேன். இதில் அறுபது ரூபான்னு இந்த ரோல் போடுறேங்க மெட்டாலிக்கு. மூணு ரோ மூணு கிலோ வாங்கினவங்களுக்கு அஞ்சு ரூபா குறைச்சி போடுவேன் நான். ஐம்பத்தஞ்சு ரூபாக்கு சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். இது அறுபது ரூபா ரோலுன்றதுனால அஞ்சு ரூபா குறைச்சி ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அறுபது ரூபாங்க. மூணு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா இதில் எல்லா கலர்ஸும் இருக்கும். அதனால் எப்படி பதினஞ்சு கட்டு இதில் ஒவ்வொரு கலரில் கூட நான் போடுவேன், சரிங்களா? மூணு கிலோ வாங்குறவங்களுக்கு அஞ்சு ரூபா குறைச்சி போடலான்னு இருக்கிறேன். இது வந்து ரம்ஜானுக்காக நான் போட்டிருக்கிறேன். நேற்று வந்து தெலுங்கு வருஷப்பிறப்பு, அதே மாதிரி தெலுங்கு சகோதரிகளுக்கும் நல்வாழ்த்துக்கள். நேற்று வீடியோ போட முடியல, அதனால் இன்றைக்கி போடுறேன் நான். இது வந்து ஆஃபர் மாதிரி போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஒரு முந்நூறுக்கு ரோல் இருக்குங்க. மறுபடியும் நான் கொட்டுறேன் பாருங்கள், முந்நூறு ரோல் இருக்கும். இது ஏன் இப்படி நான் போட்டிருக்கிறேன்னா, இதில் ஒரு சில கலர்ஸ் எல்லாம் வேண்டாம். இது ரம்ஜானுக்காக நான் போட்டிருக்கிறேன் மெயினாக. இது வந்து இந்த ஆஃபர் ஒன் வீக் இருக்கும். இது எல்லாமே சேல்ஸ் ஆகிற வரைக்கும் இருக்கும். இது ரெண்டு நாள்லேயும் சேல்ஸ் ஆகிடலாம், இல்லை நாலு நாளே ஆகலாம். வீடு எப்படி போகுதோ அதை பொறுத்து சேல்ஸ் ஆகுங்க. மூணு கிலோ வாங்குறவங்களுக்கு அஞ்சு ரூபா குறைச்சி ஒரு ஒரு ரோலுக்கு அஞ்சு ரூபாங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாக்கு ஒரு ரோல் அறுபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணேன். அதனால் இப்போ வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாக்கு போடலான் இருக்கிறேன். அது மூணு கிலோ வாங்குறவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா, ஒரு கிலோ வாங்குறவங்களுக்கு அறுபது ரூபாங்க ரோலு. இது வந்து மெட்டாலிக்கு, சரிங்களா? இதில் எல்லா கலர்ஸ் இருக்கும் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்கும். எல்லா கலர்ஸ்லேயும் ஒவ்வொன்றும் போடுவேன் நான். ஒரு கிலோ வாங்குறவங்க அவங்க இஷ்டப்பட்டதை வாங்கிக்கலாம், ஏன்னா அவங்க சூஸ் பண்ணுறது. மூணு கிலோ வாங்குறன்ற போது பதினஞ்சு ரோல் பதினஞ்சு கலரில் போடுவேன். விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணிடணும். அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் உடனே பேக் பண்ணிவிடுவேன். எஸ்டி கொரியரில் அனுப்புவேன். எஸ்டி கொரியரில் ஐம்பது ரூபாங்க ஒன் கேஜிக்கு. அதர் ஸ்டேட்னால், நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் அதர் ஸ்டேட்னால் அதிகமாகுதுங்க. எழுபது ரூபாய் எண்பது ரூபா ஆகுது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வாங்கிடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளன்றதுனால அது ஐம்பது ரூபாய்க்கு இது பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே ஐம்பது ரூபா தான் கொரியர் காசு ஒன் கேஜிக்கு. பேஸ்கெட் ஆகட்டும் ஒயர்ஸ் ஆகட்டும் எல்லாமே ஐம்பது ரூபா நம்ம தமிழ்நாட்டுக்கு. அடுத்த ஸ்டேட் மட்டும்தான் நமக்கு அதிகமாகுது. சரிங்களா? எஸ்டி கொரியரில் அனுப்புகிறேன். விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும் பாருங்கள். கிட்ட காண்பிக்கிறேன். ஏன்னா அது மெட்டாலிக்குங்க. மெட்டாலிக் ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலராக என்னால் எடுத்து இது வைக்க பண்ணல, அதனால் எடுத்து போட்டிருக்கிறேன். நிறைய கலர்ஸ் இருக்கும், எல்லா கலரும் இருக்கும் பாருங்கள். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். தனியாக எடுத்து வச்சு வீடியோ எடுக்க முடியலைங்க என்னால், அதனால் அப்படியே போட்டுட்டேன். எல்லா கலரும் இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்கும். அதான் மூணு கிலோ வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு கலர் போடுவேன். ஒரு கிலோ வாங்குறவங்க சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களுக்கு அறுபது ரூபா. மூணு கிலோ வாங்குறவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா ஒன் கட்டுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். Thank you.